தமிழக மாணவர்களிடம் கற்றலில் இருக்கும் இடைவெளிகளை கண்டறிவது மற்றும் மாநில அளவிலான அடைவு ஆய்வு அறிக்கை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி மற்றும் மாநில திட்டக்குழுவின் செயல் துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் ஆகியோர் தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தனர். அப்போது கற்றலில் இருக்கும் இடைவெளிகளை கண்டறிவது தொடர்பாக ஆய்வு அறிக்கை முதல்வரிடம் சமர்ப்பித்தனர்.
தமிழக அரசு முதல் முறையாக நாற்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் நிதியுதவி பெறும் பள்ளிகளில் மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்பு மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் மாணவர்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செயல்பட்டுள்ளனர் என மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் தெரிவித்துள்ளார். கணிதத்தில் எட்டாம் வகுப்பினர் பின்தங்கியுள்ளதாகவும் சமூக அறிவியலில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எண்ணும் எழுத்தும் திட்டம் கை கொடுத்திருப்பதாகவும் வரும் காலங்களிலும் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு இடங்களில் முழு உடல் பரிசோதனை மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இதன் மாதிரி முகாமை சென்னை சைதாப்பேட்டையில் தொடங்கி வைத்த அவர் முப்பது வகையான மருத்துவ பரிசோதனைகள் இந்த முகாம்களில் மேற்கொள்ளப்படும் எனவும் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் இந்த முகாமை முதலமைச்சர் விரைவில் தொடங்கி வைக்க இருப்பதாகவும் கூறினார். பாகிஸ்தான் தாக்குதலால் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள சூழலில் பஞ்சாப், டெல்லி, ஜம்மு காஷ்மீர் போன்ற வட மாநிலங்களில் வசிக்கும் தமிழக மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தமிழகம் திரும்புவதற்கு சிறப்பு ரயில்களை இயக்க வேண்டும் என அயலக தமிழர் நலவாரிய தலைவர் கார்த்திகேய சிவசேனாபதி ரயில்வே அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் ஆபத்தான பகுதிகளில் உள்ள தமிழர்களை மீட்க சிறப்பு விமானங்களை இயக்குமாறு விமான போக்குவரத்து அமைச்சகத்திற்கு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். முதல்வரின் அறிவுறுத்தலின்படி இந்த கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.